இப்போ இந்த ஆன்லைன் ட்ரேடிங் மூலமா இ கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதாவது எதிர்கால சேமிப்பு வந்து தங்கம் கிராம் கணக்குல நம்ம வாங்கி ஆன்லைன்லயே அதை சேவ் பண்ணிக்கலாம், சேமிப்பு. அது எப்படின்னா நமக்கு தேவைப்பட்டதுன்னா அந்த தங்கத்தை வீட்டுக்கும் வாங்கிட்டு வரலாம், இல்லைன்னா அது ஆன்லைன்லயே இருக்கும். எப்ப தேவைப்படுதோ நம்ம வாங்குவோம், இல்ல தேவையில்லாதப்ப நமக்கு பணம் வேணுங்கிறப்ப அந்த ஆன்லைன் மூலமாவே வித்துக்கலாம். இது வந்து ஹலால் ஆகுமா?
இன்டர்நெட் வழியாக ஆன்லைனை பயன்படுத்தி நடக்கக்கூடிய வியாபாரம், அந்த வியாபாரத்துல தங்கம் விற்பனை செய்யப்படுகிறது. ஆன்லைன் ட்ரேடிங்ல கோல்டு மார்க்கெட்டுன்னே ஒரு மார்க்கெட் இருக்கிறது, அது தங்கத்தை விற்பனை பண்றாங்க. இப்ப அந்த தங்கத்தை அது மாதிரி ஆன்லைன்ல நம்ம வியாபாரம் பண்ணலாமா, மார்க்கெட் ரீதியா அதுல எதுவும் தடை இருக்கிறதான்னு சொல்லி கேட்கறாங்க. வியாபாரம் பண்ணுனா வியாபாரத்துக்கான அளவுகோல்ல ஒரு முக்கியமான அளவுகோல் என்னன்னா, அந்த பண்ணப்பட வியாபாரத்துல பயன்படுத்தப்படுகிற அந்த பொருள், அதனுடைய அளவு, அதனுடைய தரம், அதனுடைய நிறம் எல்லாம் சம்பந்தப்பட்ட இரண்டு பேருக்கு மத்தியில தெளிவுபடுத்தப்படணும். அஜலும் மாலும் கையிலும் மாலும் வசனும் மாலும், அதனுடைய எடை, அதன் நிறம், அதன் தரம், அதனுடைய அளவு எல்லாம் தெளிவுபடுத்தப்பட்ட நிலையில் தான் ஒரு வியாபாரம் நடக்கணும். ஏதாவது ஒரு டவுட் இருக்கிற மாதிரி, எடையில சந்தேகம் இருக்குத அல்லது அதனுடைய தரத்துல டவுட் இருக்குத என்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி பிசினஸ் பண்ணாதீங்கன்ட்டாங்க. பையன் கத்தமா அதுல ஏதாவது ஒரு செய்தி மறைக்கப்பட்டால் அங்க வந்து அல்லாஹ்வுடைய அந்த பிசினஸ்ல அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காதுன்னு சொல்ல சொல்லிவிட்டாங்க. அந்த அடிப்படையில இப்ப நாம ஆன்லைன்ல புக் பண்ணி நமக்கு பொருள் வருதுன்னு வச்சுக்குவோம். பொருள் நம்ம கைக்கு வந்துட்டா பிரச்சனை இல்லை, கையில பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அதனுடைய தரத்தையும் தெரிஞ்சுக்கலாம், அதனுடைய எடையும் தெரிஞ்சுக்கலாம், அதனுடைய அளவையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனா கையில நீங்க வாங்கவில்லை என்று சொன்னால் அது என்ன மாதிரி பொருளை நமக்காக வேண்டி எடுத்து வச்சிருக்கிறாங்கன்றது தெளிவுபடுத்தப்படலை. ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெளிவா இருக்கு, இன்னொரு ஆளுக்கு தெளிவாகல. அப்ப மார்க் ரீதியா தப்பா போயிடும். அந்த அடிப்படையில பொருளை வாங்கி நீங்கள் பிசினஸ் பண்ணினால் கூடும், கையில பெறாமல் அதை பார்க்காமல் வெறுமனே பேப்பர் மட்டும் மாறு, நான் ஒரு லட்சம் தந்து விட்டேன் அப்படிம்பாரு, நான் வாங்கி கொண்டேன் பாரு, எதுவுமே கையில போயிருக்காது. உன் பேர்ல தங்கம் அக்கௌண்ட்ல வரவாயிடுச்சு, எல்லாமே எழுத்து மானங்களாக இருக்குமே தவிர எந்த பொருளும் வாங்கப்பட்டிருக்கவும் செய்யாது, எந்த பொருளும் கொடுக்கப்பட்டிருக்கவும் செய்யாது என்று சொன்னால் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய வியாபார முறைகளில் உள்ளது இல்லை. அப்படிப்பட்ட முறைகள் தான் இன்னைக்கு வந்து பொருளாதார விலையேற்றத்துக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கிறது என்றெல்லாம் அறிஞர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆன்லைன்ல விற்கப்படுகிற அந்த யூக பேர வர்த்தகம் தான் பெரும்பாலான விலையேற்றத்திற்கு காரணமாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற காரணத்தினால இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த அளவுகோலின் அடிப்படையில் அதை புக் பண்ணுங்க, ஆன்லைன்ல அதை வாங்குங்க, கையில நீங்கள் பெற்றுக்கொண்டு அதனுடைய தரத்தை முடிவு செய்து கொண்டால் மார்க்கெட்ல தப்பு இல்லை. கையில பெறாமலேயே அங்கேயே ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுங்கிறது அது மார்க்கத்தினுடைய வியாபார ஒழுங்குகளை மீறிய செயலாக அமையும். அதை நீங்க பண்ணக்கூடாது.